ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஈஸியான அவியல் தான் நம்ம வைக்க போகிறோம். இது வந்து ஒரே ஒரு காய்கறி மட்டும் வச்சு வைக்க வேண்டியது தான். இது வந்து நான் இன்றைக்கி வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காவை தோல் எடுத்துக்கிட்டு நீள நீளமாக வெட்டி வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு வெங்காயமும் நீளமாக வெட்டி வச்சுக்கோங்க. ஒரு சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டு வாழைக்காவை போட்டு லைட்டாக வதக்குனா போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. நல்லா வேக வேண்டாம், சீக்கிரம் குழஞ்சிரும். ஒரு நிமிஷத்துலேயே வாழைக்காய் நல்லா வெந்துடும். அது வேகிற நேரம் நம்ம வந்து மசாலா அரைச்சிடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மூணு காஞ்ச மிளகா, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்கிட்டு நாலு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அரைச்ச விழுதை நம்ம வந்து அந்த வாழைக்காயில் போட்டு கிளறி விட்டுற வேண்டியதான். உப்பு குறவாக இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது வந்து எல்லா காய்கறியிலையுமே செய்யலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய். வெண்டைக்காயில் மட்டும் கொஞ்சோண்டு புளி ஊற்றிடணும், அவ்வளவுதான். கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் தூவி இறக்கிற வேண்டியதான். அந்த ஜாரை கழுவி மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, போதும். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். சூப்பரான வாழைக்காய் அவியல் ரெடி.